Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் நகராட்சி பகுதியில் கழிவுநீர் கலந்த குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஹைகோர்ட். ஹைகோர்ட் வணக்கம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன? பொதுமக்கள் என்னென்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை தெரிவிக்கிறார்கள்? ஏதேனும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கிறதா? பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நிச்சயமாக பிரீதா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் நகராட்சி பகுதியில் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதிக்கு பொன்னங்குறிச்சி கூட்டு குடிநீர் திட்டம் மற்றும் ஆத்தூர், குரங்கணி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து குடிநீர் குழாய்கள் மூலம் குடிநீரானது விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குடிநீர் குழாய்கள் மூலம் விநியோகம் செய்யப்படும் குடிநீரில் உடைப்பு ஏற்பட்டு அதில் கழிவு நீரானது கலந்து வருகிறது. நாம் தற்போது பார்க்கக்கூடிய இந்த காட்சியானது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பிரதான அந்த வடிகால் ஓடையில் உடைப்பு ஏற்பட்டு அதிலிருந்து கழிவு நீரானது உட்புகுந்து குடிநீர் குழாய்களிலிருந்து உட்புகுந்து வருகிறது. ஆவுடையார் குளம் மற்றும் எல்லப்பநாயக்கன் கோட்டிலிருந்து செல்லக்கூடிய வடிகால் ஓடையானது தற்போது போதிய பராமரிப்பு இல்லாத காரணத்தால் கழிவுநீர் ஓடையாக மாறியிருக்கிறது. இந்த கழிவுநீர் கால்வாயில் செல்லக்கூடிய அந்த குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு அந்த உடைப்பின் வழியாக செல்லக்கூடிய அந்த குடிநீரில் வந்து இந்த கழிவு நீரானது கலந்து வருகிறது. சுமார் 30 நாட்களுக்கு மேலாக இந்த குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாவதுடன் அந்த குடிநீர் குழாய் உடைப்பேற்ற உடைப்பின் வழியாக கழிவுநீரும் கலந்து பொதுமக்களுக்கு குடிநீரானது விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த இணைப்பின் வழியாக திருச்செந்தூர் கூடிய 10க்கும் மேற்பட்ட நகர வார்டு பகுதிகளுக்கு குடிநீரானது விநியோகம் செய்யப்படுகிறது. குறிப்பாக வஉசி தெரு, முத்தாரம்மன் கோவில் தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் 10க்கும் மேற்பட்ட வார்டு பகுதிகளுக்கும் இருக்கக்கூடிய நீரேற்று நிலையம் மூலம் மேல்நீர் நீர்த்தக்க தொட்டியில் குடிநீரானது ஏற்றப்பட்டு அதன் மூலம் வந்து குடிநீரானது விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த குடிநீர் குழாய்கள் அந்த கழிவுநீர் ஓடையில் செல்லக்கூடிய அந்த பகுதியில் உடைப்பு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு அது வழியே அந்த கழிவுநீர் வந்து உட்புகுந்து அந்த பகுதிகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. சுமார் 30 நாட்களுக்கு மேலாகியும் இந்த உடைப்பு சரி செய்யப்படவில்லை என புகார் வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த உடைப்பின் வழியே செல்லக்கூடிய அந்த கழிவுநீரும் பொதுமக்களுக்கு கலந்து விநியோகம் செய்யப்படுவதால் பொதுமக்களுக்கு அந்த குடிநீரை பயன்படுத்தக்கூடிய பொதுமக்களுக்கு பல்வேறு தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் இருந்து வருகிறது. 30 நாட்களுக்கு மேலாகி இந்த உடைப்பு சரி செய்யப்படாததால் பல்வேறு இன்னல்களுக்கும் பொதுமக்கள் ஆளாகி இருக்கிறார்கள். குறிப்பாக இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. நாம் இந்த வீடியோ காட்சியை பதிவு செய்து கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு ஆகிறது. இந்த வீடியோ காட்சியை பதிவு செய்யும் போது அங்கே வந்த நகராட்சி கவுன்சில் மற்றும் ஊழியர் வந்து நம்மிடம் இந்த உடைப்பை உடனடியாக சரி செய்வதாக உறுதியளித்திருந்தனர். ஆனால் தற்போது வரை நாம் வீடியோ பதிவு செய்து 3 நாட்களுக்கு மேலாகியும் கூட இந்த உடைப்பானது சரி செய்யப்படாத ஒரு நிலை இருந்து வருகிறது. தற்போது வரையிலும் இந்த நிலையானது நீடித்து வருகிறது. இதனால் அந்த குழாய் குடிநீர் குழாயில் உடைப்பின் வழியாக செல்லக்கூடிய கழிவுநீர் வந்து தொடர்ந்து உட்புகுந்து பொதுமக்களுக்கு குடிநீர் கழிவுநீரும் கலந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்திலும் புகார் அளித்தும் போதிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் பொதுமக்களுக்கு காலரா உள்ளிட்ட பல்வேறு தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக இந்த நகராட்சி பகுதிகளில் குடிநீரானது 15 நாட்களுக்கு ஒரு முறை தான் வழங்கப்பட்டு வருவதாகவும் குற்றச்சாட்டுகள் இருந்து வருகிறது. போதுமான குடிநீர் வழங்கப்படாத ஒரு சூழ்நிலையில் வழங்கக்கூடிய குடிநீரின் உடைப்பின் மூலமாக கழிவுநீர் கலந்து வருவது நகராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தை காட்டுகிறது. இது தொடர்பாக பல்வேறு புகார்கள் அளித்தும் நகராட்சி நிர்வாகம் தொடர்ச்சியாக அலட்சியம் காட்டி வருவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் இது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து அந்த உடைப்பினை சரி செய்து பொதுமக்களுக்கு சீரான மற்றும் சரியான குடிநீர் வழங்க வேண்டும் என்பதும் பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலவரங்கள் குறித்தும் பொதுமக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுடன் காட்சிகளை வழங்கியமைக்கு நன்றி ஹைகோர்ட்.